Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. மனசுலாயோ. ஸோ அந்த ஒரு பாடல் தான் இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக ரிலீஸ் ஆக போகுது. இது குறித்து லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஃபிஷியலாகவே இந்த ட்வீட் போட்டுட்டாங்க. இது இல்லாமல் அனிருத் அவர்கள் இன்னைக்கு மதியானமே ட்வீட் போட்டுட்டாரு. மனசுலாயோ அதுதான் இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக். இந்த சிங்கிள் ட்ராக் வந்து ஒரு சின்ன ஹிண்ட் தரேன். ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி சென்னை ஈசிஆர்ல ஒரு இண்டோர் செட்ல பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் டான்ஸ் ஆடுற மாதிரி கூட அனிருத் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பிங் ரிலீஸ் ஆயிருந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த செட்டப்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூட பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே அந்த கேரளா காஸ்டியூம்ல இருப்பாங்க. அந்த பரதநாட்டியம் காஸ்டியூம்ஸா இருக்கட்டும், இல்லை அந்த கதகளி காஸ்டியூம்ஸா இருக்கட்டும், எல்லாமே அந்த கேரளா அந்த டிசைன் அந்த தீம்ல தான் இருக்கும் அந்த பாடல் காட்சி. சமீபத்தில் கூட ரஜினி சாரோடைய ஒரு அந்த மேக்கிங் வீடியோன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டா தெரியல. அதுல ரஜினி சார் நின்றுட்டு பேசுற மாதிரி, அந்த டான்ஸ் மாஸ்டர் கிட்ட பேசுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது அஃபிஷியல் வீடியோவே ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அந்த பாடல் தான் ரஜினி சாரோட இன்ட்ரோ சாங். அதுதான் இந்த மனசுலாயோ. ஹண்டர் வன்டார் அப்படின்ற அந்த ஒரு ஹேஷ்டாக் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமா ட்ரெண்டிங் ஆயின்னு இருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்து பாடணும் காத்திருக்காங்க. இதுல சூப்பர் சுப்பு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா சூடு கண்ணா அப்படின்ற மாதிரி போட்டு அவருடைய ட்விட்டர் பேஜ்ல அவர் வந்து பயங்கரமா திருகி விட்டுருக்காரு. இது இல்லாம ரஜினி சார் டப்பிங் பண்ணக்கூடிய அந்த ஒரு புகைப்படம் இந்த படத்துக்காக, வேட்டையன் படத்துக்காக அவர் டப்பிங் பண்ணக்கூடிய அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. காலையில நான் சொல்லியிருந்தேன் ரஜினி சார் டப்பிங்கை முடிச்சுட்டாரு, இந்த வீக்கெண்ட்லேயே அவர் முடிச்சுட்டாருன்னு சொன்னா ஒரு சில பேர் இல்ல இதுக்கப்புறம் தான் பண்ணுவாருன்னு கதை விட்டீங்க. ஆனா இப்ப உண்மை வந்துட்டு பாருங்க, இப்ப ரிலீஸ் ஆயிடுச்சு ரஜினி சார் அவர் பண்ணக்கூடிய அந்த காட்சிகள். கூட பார்த்தீங்கன்னாக்கா துஷாரா விஜயன் அவங்களும் இருக்காங்க. அவங்க டப்பிங் பண்ணும் போது எடுத்ததா இல்லை ரஜினி சார் டப்பிங் பண்ணும்போது இவங்க போய் பார்த்தாங்களான்னு தெரியல. ஸோ அங்கே டப்பிங் ஸ்டுடியோல அவங்க நின்று எடுத்துருக்க போட்டோவும் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இதன் மூலியமாக ரஜினி சார் இந்த படத்துக்கு டப்பிங் பண்ணிட்டாருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த படத்தோடைய சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆக போது அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டு நிற்கிங்க. அங்கதான் ஒரு விஷயம் இருக்கு. அநேகமாக இந்த வீக்கெண்டே அது வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதிகபட்சம் அடுத்த வாரம் திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த பாடல் ரிலீஸ் ஆயிடும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு.